வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் எட்நூற்றி எண்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் எட்நூற்றி ஒன்று. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி result எழுநூற்றி எண்பத்தி எட்டு, எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இன்றைக்கி result. நேற்று result வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? பாருங்கள், ஏபி வந்து அப்படியே வச்சுட்டாங்க. இங்கேயும் எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு அப்படியே வச்சுட்டாங்க. சி போர்டு நேற்று அஞ்சு, இன்றைக்கி வந்து மூணு. அந்த மூணாம் நம்பர் மட்டும்தான் புதுசாக வச்சுருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே சேம் result தான். அஞ்சாம் நம்பர் வந்துருந்துச்சுன்னா அதே சேம் ரிசல்ட்டாக வந்திருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஒரு மூணு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு நம்பர் தான் வந்திருக்கு. அந்த நம்பர் நம்ம கொடுத்துட்டோம். ஆல் போர்டை பொறுத்தவரையும் மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது நம்ம கொடுத்துருந்தோம். அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஒருவேளை ஆல் போர்டில் நீங்கள் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். result பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, நேற்று எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஸோ எழுநூற்றி ஐம்பத்தி மூணுக்கு ஒரு மூணாம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணினேன். எண்பத்தி மூணு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி மூணு, தொண்ணூற்றி மூணுன்னு சொல்லிட்டு மூணாம் நம்பர் வந்து கண்டிப்பாக மேட்ச் ஆகுன்னு பார்த்தா நேற்று அடித்த ரெண்டு நம்பர் அப்படி அடிச்சிட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக மேட்ச் ஆகலை, நமக்கு எதுவும் செட்டும் ஆகலை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம கொடுத்த நம்பர் எட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, மூணு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு மூணாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமாக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எட்டாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. எழுநூற்றி ஐம்பத்தி மூணு result ரொம்ப ரொம்ப மோசமான result. நேற்று எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, இன்றைக்கி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. மூணாம் நம்பர் மட்டும்தான் புதுசாக வந்திருக்குது இன்றைக்கி. ஸோ அது நம்ம கொடுத்துட்டோம். ஓகேங்களா? மூணாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி. ஆல் போர்டில் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், செமையாக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். இதில் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட பாஸ் பண்ணியிருப்போம். நேற்று அடித்து அதே நம்பர் அடிச்சதுனால நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாமல் போச்சு. உதாரணத்துக்கு பாருங்கள், இன்றைக்கி result எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, நேற்று result எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி ஐம்பத்தி மூணு, நேற்று வந்து பிசி ஐம்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? அப்படிங்கும்பொழுது நேற்று ஐம்பத்தஞ்சு, இன்றைக்கி ஐம்பத்தி மூணு அப்படிங்கும்போது ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் வச்சுருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் மேட்ச் பண்ண முடியல. ஸோ நம்ம ஒரு எண்பத்தி மூணு கொடுத்துருக்குறோம், அதிகபட்சமாக ஒரு தொண்ணூற்றி மூணு கொடுத்தோம், ஒரு நாற்பத்தி மூணு கூட கொடுத்தோம். ஆனால் வந்தது ஐம்பத்தி மூணு. நேற்று அடித்து அதே நம்பரை திரும்ப அடிச்சு விட்டுட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனலட்சுமி ட்ரா நம்பர் மூணு, அதுக்கு உண்டான கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் ஒன்று வந்து இருபத்தொம்போது நாள், எட்டு வந்து பத்தொம்பது நாள், சைபர் வந்து பதினேழு நாள் ஆகுது. எல்லாமே லாங் டைமில் பெண்டிங்கில் இருக்குது இல்லைங்களா? ஸோ நம்ம கணக்கு பிரகாரம் நாளைக்கு ஒரு ஒரு எட்டாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஒரு சைபர் வரணும் ஏ போர்டில். ஓகேங்களா? பி போர்டில் எட்டு வந்து அறுபத்தி நாலு நாள், ஒன்பது வந்து இருபத்தி நாலு நாள் ஆகுது. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு மாதத்துக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. ஒரு எட்டாம் நம்பர் ஓப்பன் ஆகணும். ஒருவேளை நாளைக்கு கூட ஓப்பன் ஆனாலும் ஆகலாம். அதனால் வந்து பி போர்டில் நான் டார்கெட் பண்ணுறேன். சி போர்டில் ஒன்று வந்து நாற்பத்தாறு நாள், ஏழு வந்து நாற்பத்தி நாலு நாள், நாலு வந்து முப்பத்தாறு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தோணுது. ஸோ நம்மளோட பெண்டிங் டார்கெட்டில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். எண்பத்தி ஒன்று, எண்பது, எண்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி எட்டு, பதினெட்டு, பத்து, பதினஞ்சு, ஐம்பத்தி ஒன்று, சைபர் எட்டு, சைபர் ஒன்று, சைபர் அஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு அப்படின்னு கொடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு எஸ்சியோ வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மை டார்கெட்டில் எண்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்று, பதினெட்டு, சைபர் அஞ்சு, ஐம்பது, சைபர் ஒன்று, பத்துன்னு கொடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துக்கூடிய எண்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இதை கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்துட்டுனா ஒரு எட்டாம் நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா ஒரு ஒன்றாம் நம்பர் வரணும். கணக்கில் எப்படி எடுத்தாலும் ரூட்டில் மேப்பில் எல்லாமே இப்படி தான் வருது. ஓகேங்களா? ஸோ எப்படி எடுத்தாலும் நமக்கு கிராஸில் எடுத்தாலும் இந்த மாதிரி தான் வருது. ஸோ பார்க்கும்போது ஆல் போர்டில் எட்டு ஒன்று தான் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது. ஸோ அதிகப்படியான எண்கள் இது வரதுனால இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் எட்டு வருதா ஒன்று வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா திரும்ப வந்து பார்த்தோன்னா ஒரு அஞ்சாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எகைன் வந்து அஞ்சாம் நம்பருக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அஞ்சு வரலன்னா அதுக்கு பவர் சைபர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடித்த நம்பரை தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க. ஏன்னா நேற்று முந்தா நேற்று அடித்த நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, இப்போ அடித்தது எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அஞ்சு மறுபடியும் ஒரு அஞ்சு, திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு அஞ்சு இங்கே வரலாம் அல்லது இங்கே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அஞ்சாம் நம்பர் நான் திரும்ப கொடுக்குறேன். ஒருவேளை அஞ்சு மிஸ் ஆயிடுச்சுன்னா சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது நம்மளோட guessing. உங்களுக்கு வந்து கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். நான் வந்து பிசியில் தில்லுக்கு திட்டாக கொடுத்துருக்கிறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கு அதே மாதிரி வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, ஐநூற்றி எண்பது, இரநூத்தி எண்பத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, ஐநூற்றி பதினெட்டு, இரநூத்தி பத்து, இரநூத்தி பதினஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, ஐநூற்றி எட்டு, இரநூத்தி ஒன்று, எட்நூற்றி அஞ்சு, எட்நூற்றி ஐம்பது, எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எட்நூற்றி இருபத்தஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கிறோம். இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work never fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போட்டுக்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.